வணக்கம், இது ஸ்ரீ ராஜரிஷி ஜோதிடம். நான் உங்கள் ஆஷா அசோக்குமார். எல்லா வல்ல இறைவனை வேண்டி இக்கலையை கற்றுக் கொடுத்த குருமார்கள் பாதம் பணிந்து 2024ஆம் ஆண்டு பொது பலன்கள் வரிசையில் ஜனவரி மாத பொது பலன்கள் வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது மகர ராசி. ராசி அதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் கும்பராசியிலே இருக்காரு, மூல திரிகோணத்தில் இருக்காரு, ஆட்சி பெற்று இருக்காரு, வலுவோடு இருக்கார். அவர் இருக்கக்கூடிய நட்சத்திர சாரம் பார்த்தீங்கன்னா சதயத்தில் போயிட்டு இருக்கார். சதய நட்சத்திர அதிபதி ராகு சனி பகவானுக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கார். மாத கிரகங்களான சூரியன் செவ்வாய் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருக்காங்க. ராசிக்கு 12ஆம் வீட்டில் இருக்காங்க. அதே நேரம் அடுத்த மாத கிரகங்களான புதனும் சுக்கிரனும் ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருக்காங்க. 5க்கும் 6க்கும் அதிபதி மற்றும் உங்கள் ராசிக்கு 9க்கும் 10க்கும் அதிபதியான புதனும் சுக்கிரனும் ராசிக்கு 11ஆம் வீட்டிலே இருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. லாபஸ்தானத்தில் இருக்காங்க. 5ஆம் பாவ அதிபதி 6ஆம் பாவ அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்காங்க. அதே மாதிரி 9க்கும் பாக்கியஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி கடன் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து விலகிறதுக்குண்டான மாதமாக தான் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமையும். இதனால் வரை கடன் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற இந்த மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்குள்ள இதுக்கு இந்த மாதத்திலிருந்து விடிவுகள் பிறக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதி 2ல இருக்கார், வருமானத்தை தரக்கூடிய இடத்துல இருக்கார், பணம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்காரு, அதுவும் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்காரு. அப்போ மூன்றாம் நபர்கள் உதவிகள்லாம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். புரியுதுங்களா? மூன்றாம் அதிபதியான ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் 5க்கும் 10க்கும் அதிபதியான சனி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 1க்கும் 2க்குமான சனி பகவானுடைய நட்சத்திர சாரத்தில் அனுஷத்தில் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ 5 10 உங்க பாவத்துக்கு வேலை செய்யுது, வீட்டுக்கு வேலை செய்யுது. 1 2. அப்போ 1 2க்கு அதிபதியான நட்சத்திரமான அனுஷத்தில் 5க்கும் 10க்கும் சம்பந்தம் ஏற்படுது. அப்போ இது நாள் வரை இருந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் விலகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே நேரம் குலதெய்வ வழிபாடை நீங்கள் முறையாக செய்துட்டு வாங்க. குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சு அதுக்கு ஒரு படையில போட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டு வர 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 உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து சீக்கிரம் தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு நல்லதை செய்யும். இந்த ஜனவரி மாதம் பொங்கல் அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு முறையாக செய்துட்டு வாங்க. அப்போது இந்த மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கெல்லாம் விடிவு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் காவல் தெய்வத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானோட நட்சத்திரத்திலே போயிட்டு இருக்கிற 5ஆம் பகுதி குலதெய்வ சம்பந்தமான விஷயங்கள். 10ஆம் பகுதி கர்மஸ்தான அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டிலே லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போது உங்களுக்கு தொழில் மூலமாகவும் கர்மம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து லாபத்தை தரக்கூடிய விஷயங்கள். அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் பாக்கியஸ்தானம் வலுவடையும் போது உங்களுக்கு அது 11ஆம் பாவத்தை இண்டிகேட் பண்ணும்போது லாபத்தை கிடைக்கக்கூடிய அமைப்புகளில் தான் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு வேலை செய்கிறார்.
அப்போது சனி பகவான் அந்த வேலையை எடுத்து செய்யக்கூடிய அமைப்புகள் மூன்றாம் நபர்கள் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். உங்கள் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த மூன்றாம் நபர் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். அப்போது குலதெய்வ வழிபாடுகளை நீங்கள் முறையாக செய்துக்கிட்டு வரும்போது அது எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுதோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அப்போது இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா நீங்கள் குலதெய்வ வழிபாடுகளை முறையாக செய்துட்டு வாங்க. கடன் பிரச்சனை தீர்றதுக்குண்டான வாய்ப்புகள் கொடுக்கும். வேலையே இல்லை மகர ராசி அன்பர்களுக்கு வேலையே இல்லை, வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அப்படின்னா இப்போ இந்த கால மாதத்துலேருந்து உங்களுக்கு ஒரு புது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே நேரம் இந்த மகர ராசி திருவோண நட்சத்திரம், அதே நேரம் உத்திராடம் நட்சத்திரம், அது பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று குரு தசை நடக்குது, சனி தசை நடக்குதுன்னு பார்த்துட்டு அந்த சனி தசை நடந்ததுன்னா உங்கள் குலதெய்வ வழிபாடுகளை முறையாக செய்துட்டு வாங்க. அவிட்டம் நட்சத்திரம் அப்படின்னா உங்கள் காவல் தெய்வம் சம்மந்தமான விஷயங்கள்லையோ முருகர் வழிபாடுகள் சம்மந்தமான விஷயங்கள்லையோ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பழனி மலைக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய போகர் சித்தர் வழிபாடுகளை பண்ணிட்டு வாங்க. ஏன்னா பார்த்தா உங்களுக்கு 9ஆம் வீட்டில் கேது பகவான் உக்காண்டிருக்கார். மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு 9ல் கேது உக்காந்துக்கிட்டு இருக்கார். அவர் சித்திரை நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கார். இந்த காலகட்டத்தில் மலை மேலே இருக்கக்கூடிய தெய்வமான முருகர் வழிபாடு பழனி முருகரை போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கு கீழே இருக்க அடிவாரத்தில் இருக்கக்கூடிய போகர் சித்தருடைய சந்நிதிக்கு சென்று அவருடைய வழிபாடுகள் முறையாக செய்துட்டு வாங்க. சித்தர் வழிபாடுகள் சிறப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள். அதுக்கு போக முடியலன்னு நினைக்கிறவங்க வடபழனி கோயிலில் போயிட்டு இருக்கக்கூடிய சித்தர்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வடபழனி கோயில் நிறுவனிய அந்த சித்தர்கள் வழிபாடுகள் 3 சித்தர்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளில் அந்த கோயில் வடபழனி கோயில் இருக்கும். அந்த கோயில் சென்று நீங்கள் வழிபாடுகளை முறையாக பண்ணிட்டு வாங்க. அப்போது இந்த முருகர் அருளால் உங்களுக்கு எல்லாமே தடைகள்லாம் விலகிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்கள் 12ஆம் வீட்டில் இருக்கார், ஒரு கேதுவோட நட்சத்திரத்திலே இருக்கார். இப்போ இருவருமே கேது நட்சத்திரம், கேது செவ்வாய் நட்சத்திரம், செவ்வாய் கேதுவோட நட்சத்திரம். இப்போ நட்சத்திர பரிவர்த்தனை வேறு. அப்போது உங்களுடைய அமைப்புகளில் சித்தர் வழிபாடுகள் உங்களுக்கு சிறப்பை தரும். அதுக்கு அடுத்ததாக பார்க்கக்கூடிய விஷயங்கள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் இது நாள் வரை இருந்த தடைகள்லாம் விலகி உங்களுடைய படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய அமைப்புகளில் தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கூத்தனூர் சரஸ்வதி கோயிலுக்கு போயிட்டு முறையாக வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்கள் கூத்தனூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி போக முடியாதவங்க ஐக்கிரியர் வழிபாடு கூடுவாஞ்சேரியில் ஐக்கிரியர் கோயில் இருக்க மகாலட்சுமி தாயாரோடு அமைந்திருக்கக்கூடிய ஐக்கிரியர் கூடுவாஞ்சேரியில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு அவரை அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் இருந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இது முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான், அதில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இருந்தாலும் கடவுளுடைய பக்கபலம் அப்படிங்கிற அமைப்புகளை நீங்கள் அதை முயற்சி பண்ணி எடுத்து செய்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதில் உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதுக்கடுத்தது வேலை செய்யக்கூடிய நபர்கள், இது நாள் வரை வேலை சம்பந்தமான விஷயங்களில் ஒரு தடைகளோ இல்லை மேலதிகாரியோட ஒரு தொடர்புகளில் ஒரு முன்னேற்ற ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்தவங்களாம் அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் களையறதுக்கு உண்டான ஒரு மாதமாக தான் இருக்கும். இது நாள் வரை வேலையிலே இல்லாமல் வேலையை விட்டுட்டு வேலை சும்மா இருந்தவங்களுக்கெல்லாம் புது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த ஜனவரி மாதம். அந்த முயற்சிகளில் ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். அதில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐடி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வேலை இழப்பு சம்மந்தமான விஷயங்களை சந்திச்சுட்டு இருந்தாங்க அந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு. இப்போ அந்த வேலை வாய்ப்புகள்லாம் திரும்பவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இடமாற்றம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க, அது வேலையை விட்டு வேறு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அது புது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதுலேயும் உங்களுக்கு வந்து முன்னேற்றம், பழைய சேலரியை விட புது சேலரி கிடைக்கிறதுக்கு, அதாவது முன்னேற்றமான ஒரு 5லேருந்து ஒரு 10-15% வரைக்கும் உங்களுக்கு அந்த சேலரி இன்க்ரிமெண்ட்டோட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். முதல்ல ஒரு 1000 ரூபா வாங்கிட்டு இருக்கீங்க, ஒரு அடிப்படை சம்பளம் 1000 ரூபான்னு வச்சுக்கிங்க, அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், இல்லை 1500 ரூபா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். அதனால் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இந்த மகர ராசிக்காரங்க மகர லக்னக்காரங்கள்லாம் இது நாள் வரை சனி பகவானுடைய ஏழை நாட்டு சனியை சந்திச்சுட்டு இருந்தவங்க வக்கர சனி வரை பிழிஞ்சு எடுத்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இனி அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா வக்கர நிவர்த்தி ஆகிட்டாரு, அவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் இருக்கார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஏழை நாட்டு சனின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து அவர் உங்கள் ராசியிலிருந்து அவர் இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழை நாட்டு சனி விலகிருச்சு. திருவோண நட்சத்திரத்துக்கு இப்போ ஏழை நாட்டு சனி விலக போகுது. ஏன்னா அவர் சதயம் நட்சத்திரத்தில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கார். புரியுதுங்களா? பாத சனி விலக ஆரம்பிக்குது. அப்போது இந்த டிகிரி அடிப்படையில் பார்க்குறப்போ இந்த டிகிரி 30 டிகிரிங்கிற விஷயங்கள்லாம் அந்த 2ஆம் வீட்டில் இருந்து அவர் மூவ் ஆக மூவ் ஆக உங்களுக்கு அந்த பாத சனி விலக ஆரம்பிச்சிடும். அதில் எந்த ஒரு கவலையுமே இல்லை. நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. உங்கள் ராசி அதிபதி லக்னாதிபதி சனி பகவான் இருக்கிறனால மகர ராசிக்கு தவறுகள் பண்ணவங்க மட்டும்தான் அந்த பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. அதாவது ஒருத்தருக்கு ஏதோ ஒரு இடத்துல நம்ம சிறு தவறுகள் பண்ணியிருப்போம். அந்த தவறுகளுக்கு உண்டான தண்டனைகளை இது நாள் வரை நம்ம அதை சந்தித்து அதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு இருப்போம். அந்த பாடத்தை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா இனிமே எந்த ஒரு தவறுகளும் செய்யாமல் இருந்தோம்னா சனி பகவான் தன்னை நம்மளை வந்து ஒரு தூக்கி மேலே உட்கார வைக்கிறதுக்கான அமைப்புகள். ஏன்னா அவரை போல் கொடுப்பாரும் இல்லை, கெடுப்பாரும் இல்லை. சனி நினைத்தால் கொடுப்பாரும் இல்லை. அவரை கொடுக்க நினைச்சிட்டா யாரும் தடுக்க போகிறதும் கிடையாது, தடுக்கிறதுக்கு எவரும் கிடையாது. அந்த அளவில் சனி பகவானுடைய யோக பாக்கியம் உண்டு. அப்போது இந்த ராசிக்கு 2ல் இருக்கிறதுனால வருமான தடைகள் எதுவும் கிடையாது. வருமானத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களையோ இல்லை வெளி மாநிலத்தில் வெளி மாநில மொழி பேசக்கூடியவர்கள் மூலமாக, அதாவது அந்நிய பாஷை பேசக்கூடிய நபர்கள் மூலமாக நம்ம ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு மாதமாக தான் இது இருக்கும். இந்த காலகட்டத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள் நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்நிய மொழி பேசக்கூடியவர்கள், தெலுங்கு மலையாளமோ ஏதோ ஒரு லாங்குவேஜ் பேசக்கூடிய விஷயங்கள்ல.
அந்நிய மொழின்னா இங்கிலீஷ் தானே கிடையாது. ஏதோ ஒரு லாங்குவேஜில் பேசக்கூடிய நபர்கள்ட்ட நம்மளுடைய வேலை வாய்ப்புகள் அமையும். இல்லை நம்மளுடைய தொடர்புகளில் அதிகமான நபர்கள் இந்த காலகட்டத்தில் வேலை செய்கிற இடத்துல இந்த நபரோட தொடர்புகள் ஏற்படுத்தும். ஏன்னா சனி பகவானோட நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ராகு சாரத்தில் சதயம் நட்சத்திரத்தில் ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு. உங்களுக்கு ராகு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டு சம்மந்தமான விஷயங்கள்ல ராகு வந்து ரேவதி நட்சத்திரத்தில் ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு. 6க்கும் 9க்கும் உடைய புதனோட சாரத்திலேயே ட்ராவல் ஆகிட்டு இருக்காரு. அப்போது டாக்குமெண்டேஷன், ஏன்னா லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இந்த காலகட்டத்தில் ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா லாக் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகளை கொடுக்குங்க. அதே நேரம் ஏதாவது ஒரு விஷயத்தில் கம்யூனிகேஷன் சம்மந்தமான ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு பிரகாசமான வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாடு கடல் கடந்து போகிறதுக்கு முயற்சி எடுத்தவங்களெல்லாம் கடல் கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ராகு பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அப்போது முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்போ வெளியூர் வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் ஒரு குறுகிய காலம், ஒரு வருஷம் 1.5 வருஷம் அந்த இடத்துல வேலை செய்துட்டு திரும்பி ரிட்டர்ன் வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு ஐடி துறையிலேயோ இல்லை வேறு துறையில் இருக்கக்கூடியவங்களோ, அதாவது அவங்க சுய ஜாதக அடிப்படையில் உங்களுடைய தசா புத்திகளை கணக்கு எடுத்து சுய ஜாதகத்தை நல்லா அனலைஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஊருக்கு போகலாம், எந்த நாட்டுக்கு போகலாம், புரியுதுங்களா? எவ்வளோ காலகட்டம் நீங்கள் அந்த ஊரில் இருப்பீங்க, நிரந்தரமாக இருப்பீங்களா, இல்லை குறுகிய காலத்தில் இருக்க போகிறீங்களா, எத்தனை மாதத்தில் இருக்க போகிறீங்கிறதெல்லாம் அவங்க சுய ஜாதக அடிப்படையில் குறிப்பு நல்ல ஒரு ஜோதிடர்கள்ட்ட காட்டி நீங்கள் அதை பரிசீலனை பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் எடுங்க. வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போகிறதுக்கான முயற்சிகள் எடுங்க. அப்போது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா அப்போது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளியூருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா 9ஆம் பாவாதிபதி நட்சத்திர சாரத்திலே ராகு போகிறதுனால கண்டிப்பாக சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டுக்கெல்லாம் போகிறதுக்கு முயற்சி எடுத்துருந்ததுன்னா அதெல்லாம் பழிக்கிறதுக்குண்டான மாதமாக தான் இந்த 2024 அமையும். ஸோ அதுக்குண்டான விஷயங்கள்ல உங்களுடைய சுய ஜாதகத்தை நல்லா அலசி ஆராய்ந்து அதுக்குண்டான விஷயங்களை நீங்கள் முயற்சி எடுங்க. அதில் ஜெயிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அதே நேரம் ஜோதிடம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்ட எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.